Bhairavi new promo. Bhairavi ஆறுமுகத்துக்கு ரொம்பவே நன்றி சொல்கிறாங்க. ஏன்னா எனக்கு தூக்கம் வரலன்றதுக்காக நீ எனக்காக இவ்வளோ விஷயங்களை பண்ணியிருக்க, எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நான் உன்னை நிறைய கஷ்டப்படுத்திருக்கேன், என்னை மன்னிச்சிருன்றாங்க. பைரவி என்ன பேசிகிட்டு இருக்க, அதெல்லாம் நான் ஒரு விஷயமா கூட எடுத்துக்கல சரியா, அதனால அதை பற்றி யோசிக்காத, சரி இங்கே நம்ம போயிடணுன்றாங்க. ஏன்னா காலையிலே மேரேஜ் நேரம் சொல்லியிருக்க, டக்குன்னு அந்த இடத்துக்கு போனதான் சரி ஓகே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. பைரவி ஆறுமுகத்தை ரசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இவனுடைய மனசில் இந்த அளவுக்கு ஒரு நல்ல மனசு இருக்கா, இந்த அளவுக்கு ஒரு நல்லவனா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகத்தை காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க பைரவி. ஏன்னா அவங்க பண்ற ஒவ்வொரு உதவி எல்லா விஷயங்களுமே பார்த்து அந்த அளவுக்கு இம்ப்ரெஸ் ஆகுறாங்க பைரவி. என்ன நீ என்ன அப்படி பார்க்குறீங்க, பார்க்க கூட கூடாதா என்னன்றாங்க. இல்லை நீ என்னை பார்க்க மாட்டே, அதிகமாக பேச மாட்டேன், இப்போ என்னடனா என்கிட்ட இந்த மாதிரி சிரிச்சு பேசுறேன்றாங்க. நான் பேசக்கூடாதுன்னு சொல்ல பேச மாட்டேன், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் உண்மையை சொல்லட்டுமா, நீ என்கிட்ட சிரிச்சு பேசுறது, ஏன் நீ என்னை பார்த்து பேசுறது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. நீ ஒவ்வொரு முறையும் என்னை பார்க்காம சில விஷயங்களை பேசி அவாய்ட் பண்ணுவ பைரவி, அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனால் இப்போ என்னுடைய மனசு அப்படி இல்லை, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்றாங்க. நம்ம பேசுனதுனாலே இவன் இவ்வளோ சந்தோஷப்படுறானா அப்படின்ற மாதிரி தான் பைரவி நினச்சி ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. அதோட இந்த பிரமுகை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.